நம்மை நோக்கி மிகப்பெரிய துன்பங்கள், துயரங்கள், கவலைகள், நோய் போன்ற பல பிரச்சனைகள் கர்ம வினையின் காரணமாக நம்மை நோக்கி வரும்போது இறைவன் மீதும் சற்குரு அப்பா மீதும் நம்பிக்கையுள்ளவர்களுக்கு தானாகவே யாரும் சொல்லாமலே இயற்கையாகவே ஒரு குணமானது வரும். அந்த குணம் என்ன அப்படின்னா, எது வந்தாலும் சரி, எவ்வளவு துன்பம் நம்மை சூழ்ந்தாலும் சரி, அதை எதிர்த்து போராடக்கூடிய குணமானது தானாகவே வரும்.
சற்குரு அப்பா எனக்கு நீ தான், நீ மட்டும்தான் அப்படின்னு முழுமையாக நம்பிக்கையோடு இருக்கிறவங்களுக்கு நாம் ஒவ்வொரு முறை மிகப்பெரிய துன்பங்கள்னால கீழே விழும்போதும் நம்மளுடைய ஆழ் மனதிலே ஒரு குரல் கேட்கும், எழுந்திரிச்சு ஓடுறா சாமி, எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஐயாவுடைய குரல் கேட்கும். அதனால் நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய துன்பம் வந்தாலும் சரி, நம்முடைய மனதிலே ஒன்றை ஆழ் மனசில் நல்லா பதிவு பண்ணி வச்சுக்கிறணும். சற்குருப்பா நம்ம கூட தான் இருக்கிறார், நிச்சயமாக அவர் நம்மை கைவிட மாட்டார், ஒருபோதும் கைவிட மாட்டார் அப்படின்ற மிகப்பெரிய நம்பிக்கை நமக்குள்ளே எப்போவுமே இருக்கணும். நிச்சயமாக 100% தானே கதி என்று இருக்கக்கூடிய பக்தர்களை ஒருபோதும் சற்குருப்பா கைவிட்டதே இல்லை. 100% தன்னுடைய பக்தர்களுக்கு இன்பம் என்னும் வெளிச்சத்தை நம்மளுடைய வாழ்க்கையிலே சற்குருப்பா நிச்சயமாக ஏற்றி வைப்பார்.
அதற்கு நாம் ஐயா சொன்னது போல முழுமையான நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். நம்பிக்கையுள்ளவனுக்கு நம்பிக்கையானவன்டா சாமின்னு ஐயாவே சொல்லியிருக்காங்க. அந்த நம்பிக்கையோடு சேர்த்து ஐயா சொன்ன வார்த்தை வாழ்க வளமுடன் நேர்மையாக. நம்பிக்கையோடு சேர்த்து நாம் வாழ்க்கையிலே நேர்மையோடும் ஒழுக்கத்தோடும் இருந்தோமேயானால் நிச்சயமாக ஐயா ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டார். நம்முடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய மாற்றத்தை நிச்சயமாக கொண்டு வருவார். நன்றி, வணக்கம்.